ஸோ இந்த வீடியோவில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இயற்கை முறையில் நம்ம எவ்வளோ தான் வந்துட்டு நம்ம அட்வைஸ் பண்ணி நம்ம சொன்னாலுமே கூட அந்த மருந்து ஒரு சில இடத்துல வந்துட்டு வேலை செய்யாமல் போயிடுது. ஸோ ஒரு சூழ்நிலைக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கில மருத்துவத்தை நாடி வந்துட்டு நம்ம போக வேண்டிய கட்டாய சூழ்நிலை வந்து இருக்குது. ஓகேங்களா? அப்படி போகும்போது எந்த மாதிரி மருந்து கொடுத்தா வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்கும் ஆடுகளுக்கு அப்படிங்கிறத பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த நம்முடைய பண்ணையில் நாம் பயன்படுத்திட்டு இருக்கிற மருந்தை வந்து நான் இப்போ சொல்ல போகிறேன். குடற்புழு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு 25 நாட்களுக்கு ஒரு முறை வந்துட்டு குடற்புழு நீக்கம் போட்டாகணும். ஃபர்ஸ்ட் 25 நாள் ஓகேங்களா? அதாவது ஆடு பிறந்து, அதாவது இப்போ நீ ஆடு இன்னைக்கு பிறக்குது அப்படின்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த குடற்புழு நீக்கம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக குட்டிகளுக்கு, அதாவது 1 இயர் ஒரு மாசத்துலேருந்து 6 மாச குட்டிகளுக்கு ஓகேங்களா? ஆடு பிறந்த குட்டிகள் எக்காரணத்து கொண்டு பெரிய ஆடுகளுக்கு போடக்கூடியது கிடையாது இருக்குங்களா? இது வந்துட்டு பெரிய தாய் ஆடுக்கோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா சனியாக இருக்கிற ஆடுகளுக்கோ போடக்கூடிய மருந்து கிடையாது. அப்படி நீங்கள் போடணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா அதை நான் வரக்கூடிய வீடியோக்களை சொல்கிறேன். இன்கேஸ் வந்துட்டு உங்களுக்கு அப்படி போடணும் அப்படின்னா மருத்துவர் அணுகி நீங்கள் வந்துட்டு போடுவோம். இப்போ நான் சொல்லக்கூடியது எல்லாமே குட்டிகளுக்கு, அதாவது ஆடு பிறந்து 25 நாள், அதாவது 25வது நாளில் நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த மருந்தை வந்து போடணும். ஆடு பிறந்து 25 நாள் ஓகேங்களா? என்ன அப்படின்னா ஆல்பெண்டாசோல் ஓரல் சஸ்பென்ஷன் அப்படின்னு அர்த்தம். ஆல்பெண்டாசோல் ஓரல் சஸ்பென்ஷன் ஓகேங்களா? இந்த மருந்தை தான் வந்துட்டு நீங்க பார்த்தீங்கன்னா வாங்கி வந்துட்டு ஆடுகளுக்கு முதல் 25 நாளுக்கு வந்துட்டு போடணும் ஓகேங்களா? என்ன அளவுல பெரியார் போடணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா 3 கிலோவுக்கு 1 ml வீதம் போடணும் ஓகேங்களா? இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த அளவு தான் கம்ப்ளீட்டா அந்த 6 மாசத்துக்கு நான் சொல்லக்கூடிய இந்த சேம் அளவு தான் வரும் ஓகேங்களா? எல்லா குடற்புழு நீக்கத்துக்கும் இதே அளவு தான், மருந்து இதே அளவு தான் வரும் ஓகேங்களா? அதாவது ஆல்பெண்டாசோல் ஓரல் சஸ்பென்ஷன் இந்த மருந்து தான். இந்த மருந்து 3 கிலோவுக்கு 1 ml வீதம் போடணும். இந்த மருந்து எப்போ கொடுக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கம்பல்சரி ஆடு வந்துட்டு பால் குடிக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது காலையில வெறும் வயிற்றிலே வந்துட்டு இந்த மருந்து நீங்க போடணும். கம்பல்சரி ஆடு வந்துட்டு எடை போட்டு எடுத்து வச்சு தான் கொடுக்கணும் ஓகேங்களா? இப்போ நீங்கள் ஒரு குட்டிக்கு நீங்கள் குடற்புழு நீக்கம் போடணுமோ அது எவ்வளோ கிலோ இருக்குன்னு அந்த லைவ் அந்த அந்த குட்டியை தூக்கி கேஜில் வச்சு எடை போட்டு தான் நீங்கள் வந்துட்டு எத்தனை கிலோ இருக்குது அத்தனை கிலோக்கு கால்குலேட் பண்ணி தான் நீங்கள் மருந்து கொடுக்கணும் ஓகேங்களா? எக்ஸ்ட்ரா மருந்து கொடுத்தீங்கன்னா ஓவர் டோசேஜ் ஆகிடும். அதனால எப்பயுமே ஆடு என்ன வெயிட் இருக்கோ அதுதான் உங்களுக்கு வந்துட்டு கொடுக்கணும். அதாவது அரை கிலோ கால் கிலோ ஏறக்குறைய இருந்துச்சுன்னா அப்படியே ரவுண்டாகவே நீங்கள் கொடுத்துடலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் சொல்கிறேன் பாருங்க, உதாரணத்துக்கு இப்போ ஒரு 6 கிலோ ஒரு குட்டி இருக்குதுன்னா எவ்வளோ 2 ml போடுவீங்க கரெக்டாக. 7 கிலோ இருக்குதுன்னா 2.5 ml போடலாம் ஓகேங்களா? ஒரு 2.5 ml போடலாம். 8 கிலோ இருக்குது அப்படின்னா ஒரு 3 ml போடலாம். 9 கிலோ இருக்குது அப்படின்னா அதுக்கும் வந்து 3 ml போடலாம் ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக நீங்கள் கனெக்ட் பண்ணி டேலி பண்ணி இவங்க வந்துட்டு போடணும். கம்பல்சரி ஆடுகளுக்கு வந்துட்டு சிரஞ்சில் தான் போடணும் ஓகேங்களா? நீங்கள் சிரஞ்சில் 5 ml 10 ml அப்புறம் பார்த்தீங்கன்னா 30 ml இந்த மாதிரி நிறைய ml கேட்டகரியில் நிறைய சிரஞ்சஸ் இருக்கும், மெடிக்கலில் கிடைக்கும். நீங்கள் அதை வந்துட்டு அதை வாங்கிட்டு வந்து ஹாஸ்பிட்டலில் கூட உங்களுக்கு ஃப்ரீயாகவே கிடைக்கும். அதை வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. அதை வாங்கிட்டு வந்து வச்சுன்னு கம்பல்சரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஆடு எவ்வளோ கிலோ இருக்கோ அந்த அளவு எடுத்து அந்த அளவுக்கு எவ்வளோ கொடுத்தா கரெக்டாக இருக்கும் அந்த அளவு மட்டும் தான் நீங்கள் மருந்து எடுத்து கொடுக்கணும். அதுவும் வெறும் வயிற்றில் தான் கொடுக்கணும் ஓகேங்களா? அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா ஒரு மருந்தை ஒரு வாட்டி மட்டும்தான் கொடுக்கணும் ஓகேங்களா? அதோட 6 மாதம் கழிச்சு தான் அந்த மருந்தை நீங்கள் கொடுக்கணும் ஓகேங்களா? மாதம் மாதம் வந்துட்டு இந்த மருந்தை கொடுத்துட்டு இருக்கிறதுக்கெல்லாம் கிடையாது ஓகேங்களா? ஏன்னா மாதம் மாதம் வெவ்வேறு மருந்துலாம் இருக்குது, அதை தான் கொடுக்கணும் ஓகேங்களா? அதனால இப்போ இந்த ஆல்பெண்டோசோல் ஓரல் சஸ்பென்ஷன் இந்த ஃபர்ஸ்ட் மாதம் ஃபர்ஸ்ட் 25 நாள் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா அதோட அந்த மருந்தை நிறுத்திடணும். அதோட 6 மாசத்தோட கழிச்சு தான் அந்த மருந்தை நீங்கள் கொடுக்குற மாதிரி வரும். ஓகேங்களா? அடுத்தடுத்த மாதம் மாதம் டெய்லிலாம் கொடுத்துட்டு இருக்கிறது கிடையாது. டெய்லியும் கொடுத்துட்டு இயற்கை மருந்து இயற்கை மருந்தாக இருந்தால் இயற்கை வைத்தியம் மருந்தா டெய்லி கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி ஒரு மருந்தை நீங்கள் ஒரு மெடிக்கல் ஷாப்ல இருந்து வாங்குறீங்களோ இல்லை வந்து டாக்டர் கிட்ட இருந்து வாங்குறீங்களோ யாருக்கிட்ட இருந்து வாங்குறீங்களோ யாருக்கிட்ட இருந்து எந்த பிராண்டு எந்த மருந்தை வாங்குறோம் அப்படிங்கிறத என்ன டைப்ல வாங்குறங்கிறத ஒரு நோட்டு போட்டு நீங்கள் கம்பல்சரி வந்துட்டு எழுதி வச்சுக்கணும். ஏன் அப்படின்னா இப்போ நெக்ஸ்ட் டைம் அதே மருந்து அதே பிராண்டை கொடுக்குறாங்களா இல்லை ரிசல்ட் இல்லைன்னா வேற மருந்து வாங்குறதுக்கு நம்மளுக்கு அது ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால வந்துட்டு எந்த மருந்து யாருக்கிட்ட இருந்து வாங்கி வைக்கிறோங்கிறத நோட்டு போட்டு வந்துட்டு கால்குலேட் பண்ணி எழுதி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இது ஒரு விஷயம். ஸோ அடுத்து இந்த குடற்புழு நீக்கம் கொடுத்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா அடுத்து ஒரு 1 வீக்குக்கு வந்துட்டு லிவர் டானிக் கம்பல்சரி கொடுக்கணும். லிவர் டானிக் வந்துட்டு அதையும் வெறும் வயிற்றுல கொடுக்கணும் அப்படிலாம் கேட்டால் அப்படிலாம் கிடையாது. அதை வந்து நீங்கள் எப்போ வேணாலும் கொடுத்துக்கலாம். மத்தியானம் கொடுத்துக்கலாம், சாயந்தரம் கொடுத்துக்கலாம், இல்லை தீவனம் சாப்பிட்டு பால் குடிச்சதுக்கு அப்புறம் கொடுக்கலாம், குடிக்கிறதுக்கு முன்னாடி கொடுக்கலாம், எப்போ வேணாலும் கொடுக்கலாம். லிவர் டானிக் கொடுக்கணும். ஏன் லிவர் டானிக் கொடுக்கணும்னு சொல்லிடுறேன். லிவர் டானிக் எதுக்காக கொடுக்கணும் அப்படின்னா லிவர் டானிக் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நம்ம லிவரை வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா வந்துட்டு ஆரோக்கியமாக வச்சுக்கும். லிவர் ஆரோக்கியமாக இருந்துச்சுன்னா அடிக்கடி பசி எடுக்க ஆரம்பிக்கும். பசி எடுக்க ஆரம்பிச்சுன்னா தீவனம் அதிகமாக சாப்பிடும், தீனி அதிகமாக சாப்பிடும். இதுக்காக தான் லிவர் டானிக் வந்துட்டு கொடுக்குறது. கல்லீரல் கொடுக்குறது. கல்லீரல் வந்துட்டு ஒரு என்ன பங்கு வகிக்குன்னா ஒரு செரிமானத்துக்கு ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கல்லீரல் தான். ஓகேங்களா? அதனால வந்துட்டு அதை ஆரோக்கியமாக வச்சுக்கிறது தான் லிவர் டானிக் கொடுக்குறது. For example liver tonic brand எழுதுனா புரோட்டான் எஸ், புரோட்டான் இ, இந்த மாதிரி நிறைய கேட்டகரியில் இந்த புரோட்டான்லேயே நிறைய மருந்து இருக்கும். முக்கியமாக இந்த புரோட்டான் எஸ் நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அந்த புரோட்டான் எஸ் கிடைச்சதுன்னா வாங்கி வந்துட்டு அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இது ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்க இப்போ சொன்ன இந்த மருந்து வந்துட்டு எப்போ போடணும் அப்படின்னா கரெக்டாக குட்டி பிறந்து 25வது நாள் நீங்கள் வந்துட்டு இந்த குடற்புழு நீக்கத்தை கம்பல்சரி செலுத்தி இருக்கணும். ஓகேங்களா? செலுத்துறதுக்கு முன்னாடி குட்டிகளை கம்பல்சரி எடை போட்டிருக்கணும். எந்த அளவு 3 கிலோவுக்கு 1 ml வீதம் கொடுத்துருக்கணும். அதே அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கம்பல்சரி லிவர் டானிக் கொடுக்கணும். ஓகேங்களா? இதுதான் வந்து 25 நாளுக்கான பிளான். ஓகேங்களா? இந்த 25ல அடுத்த 25 நாளுக்கு வந்துட்டு அடுத்த வீடியோ நான் போற என்ன மருந்து கொடுக்கணும் வந்து கம்ப்ளீட்டா வேற இந்த மாதிரி இருக்காது. ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு வீடியோக்கும் ஒவ்வொரு டைமிங்ல போடுற மாதிரி இருக்கும், ஒவ்வொரு அளவு முறைகள் இருக்கும். ஓகேங்களா? இது ஃபர்ஸ்ட் 25 நாளுக்கு வந்துட்டு ஃபர்ஸ்ட் போடக்கூடிய ஒரு குடற்புழு நீக்க மருந்து. இந்த வீடியோவில் சொன்ன மருந்தாக இருக்கட்டும், இல்லை இதுக்கப்புறம் வரக்கூடிய வீடியோக்குள்ள சொல்ல போகக்கூடிய மருந்தாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போடுறதுக்கு நீங்கள் கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை வந்து டாக்டர் கிட்ட வந்துட்டு ஒரு பிரிஸ்கிரிப்ஷன் அவங்க கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு வாங்குறது என்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு பெட்டராக இருக்கும்.